என் அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் வரும் மாசி மாதத்துடைய முக்கியமான நாளான மாசி மகா சிவராத்திரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று எம்பெருமான் ஈசனுக்கு இந்த ஒரு பொருளை நீங்க கோவிலுக்கு செல்லும் போது நீங்க வாங்கி கொடுங்கள். கண்டிப்பாக நீங்க கேட்ட வரத்தை கண்டிப்பாக அவர் நிறைவேற்றி கொடுப்பார். கண்டிப்பாக உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளும் கண்டிப்பாக தீரும். சரிங்க, அதை பற்றின முழு தகவலை தான் நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க நண்பர்களே. மாசி மாதத்துடைய முக்கிய திருவிழாவான மாசி மகா சிவராத்திரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் எட்டு வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. அன்றைய நாளில் தான் பிரதோஷமும் உள்ளது. திரையோதசி திதியில மாசி மாதத்துல வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தசியில தான் மகா சிவராத்திரி கொண்டாடப்படும். அப்போ ஈவினிங் மாலை நேரத்துல பிரதோஷம், அதுக்கப்புறமா எட்டு முப்பது மணிக்கு மேலதான் இந்த சதுர்த்தசி திதி ஆரம்பமாகிறது. கிழமையோடு சேர்ந்து பிரதோஷமும் அதோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரி நாளும் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா வந்து அம்பாளுக்கு நவராத்திரி அப்படின்னா ஈசன் பெருமானுக்கு சிவபெருமானுக்கு ஒரு ராத்திரி, அதான் சிவராத்திரி அப்படின்னு நம்ம சொல்றோம். அன்றைய நாள்ல தான் பார்வதி தேவி கூட சிவபெருமான் கிட்ட வரத்திற்காக தவம் செய்தாங்க அப்படின்னும் சொல்லப்படுகிறது. வெள்ளிக்கிழமை காலையில குளிச்சு முடிச்சுட்டு எம்பெருமானுக்கு ஒரு தீபம் ஏற்றி வைத்துட்டு நீங்க விரதத்தை ஆரம்பிக்கலாம். அன்றைய நாள் முழுக்க நீங்க விரதம் இருக்கணும். அதுல நீங்க வந்து பால் பழம் சாப்பிட்டும் விரதம் இருக்கலாம். அது அவரவர் உடல்நிலைக்கு ஏற்ப நீங்க எப்படி விரதம் இருப்பீங்களோ அந்த மாதிரி நீங்க இருந்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்து மாலை நேரத்துல பிரதோஷம் நடைபெறும் எல்லா கோவில்கள்லையும் சிவபெருமான் ஆலயத்துல. அதுக்கப்புறம் இரவு நேரத்திற்கு அப்புறமா இந்த சதுர்த்தசி திதியில தான் சிவராத்திரி ஆரம்பிக்கப்படும். அதுக்கப்புறமா நான்கு கால பூஜைகள் வந்து எல்லா சிவபெருமானுடைய கோவில்கள்லையும் கண்டிப்பாக நடைபெறும். காலையில கோவில்கள்ல பிரசாதம் கொடுப்பாங்க. அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு நீங்க உங்களுடைய விரதத்தை நிறைவு செய்யலாம். ஆனா சனிக்கிழமையில நீங்க தூங்கக்கூடாது. பகல் நேரத்துல, மாலை நேரத்துல அந்த நட்சத்திரத்தை பார்த்த பின் தூங்கணும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால வந்து இரவு கண் விழித்து வழிபாடு செய்கிறவங்க இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். இப்போ எங்களுக்கு கண் விழிக்க முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் சிவராத்திரி நாளில் சிவபெருமானை மனமுருகி வேண்டினால் போதும். அதே மாதிரி தான் விரதம் இருந்து வழிபட்டாலும் சரி, விரதம் இல்லைனாலுமே சரி, சிவபெருமானை நம்ம மனதார மனமுருகி வேண்டி வழிபட்டாலே நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா விதமான தடைகளுமே கண்டிப்பாக நீங்கும். அதனால உங்களால் முடிந்த எளிய வழிபாடை செய்யுங்க.
சிவராத்திரி அன்று எம்பெருமான் ஈசனுக்கு நான்கு கால பூஜைகள் நடைபெறும். அந்த நான்கு காலத்திலையுமே அபிஷேகங்கள் நடைபெறும். ஆராதனைகள் எல்லாமே கோவில்கள்ல வந்து நடைபெறும். அந்த அபிஷேகத்திற்கு உங்களால என்ன பொருட்கள் வாங்கி கொடுக்க முடியுமோ நீங்க தாராளமா வாங்கி கொண்டு செல்லலாம். முதல் காலம் பிரம்மாவிற்கும், இரண்டாவது காலம் பார்வதி தேவிக்கும், மூன்றாவது காலம் தேவர்களுக்கும், நான்காவது காலம் அதாவது அந்த டைம்ல தான் பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பிச்சிடும். அந்த நேரத்துல தான் மனிதர்களுக்கும் மற்ற உயிரினங்களுக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த காலத்துல நம்ம கேட்கின்ற வரத்தை சிவபெருமான் நமக்கு கொடுத்து அருள் புரிவார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால இப்படி வந்து நம்ம நான்கு கால பூஜைகள் நம்ம வந்து பார்க்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். நம்ம வாழ்க்கையில நம்ம வாழ்க்கையில எந்த விதமான பிரச்சனைகளாக இருக்கட்டும், திருமணத்துல தடைகளாக இருக்கட்டும், குழந்தை பாக்கியத்துல பிரச்சனைகள், இல்லைன்னா வந்து குடும்பத்துல ஒற்றுமை இல்லை, நம்ம வாழ்க்கையில வெற்றி கிடைக்கணும், நம்ம வாழ்க்கையில எல்லா விதமான சந்தோஷங்களும் நமக்கு கிடைக்கணும், நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கை கிடைக்கணும், சுகபோக வாழ்க்கை அமையணும், இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்திற்காகவும் அன்றைய நாள்ல நம்ம சிவபெருமானை வழிபட்டோம் அப்படின்னா, இந்த நான்கு கால பூஜையில நம்ம கலந்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு நல்ல ஒரு வாழ்க்கை வந்து கண்டிப்பாக அமைத்து கொடுப்பார். பொருட்கள் அப்படின்னா பால், தயிர், பன்னீர், இளநீர், விபூதி, ஏன்னா அவருக்கு ரொம்ப பிடித்தமானது விபூதி அபிஷேகம், பஞ்சாமிர்தம் இதெல்லாமே வைத்து அபிஷேகம் செய்வாங்க. மஞ்சள் குங்குமம், அதாவது நம்ம வாழ்க்கையில இருக்கிற எல்லா தடைகளும் நீங்கணும் அப்படின்னா மங்களகரமா மஞ்சள் குங்குமம் நீங்க வாங்கி கொடுக்கலாம். பால் அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லா ஆரோக்கியத்திற்கு, நம்மளுக்கு நல்ல ஆரோக்கியமான நோய் நொடி இல்லாத சுகமான வாழ்க்கை கிடைக்கணும். இளநீர் அப்படிங்கிறது நல்ல வேலை கிடைக்கிறதுக்காக. தேனு இதெல்லாமே வந்து அபிஷேகம் செய்வாங்க. அதோடு சேர்ந்து உங்களுக்கு வில்வ இலை கிடைத்தால் நீங்க தாராளமா வாங்கி கொண்டு செல்லுங்கள். ஏன்னா அன்றைய நாள்ல ஒரு வில்வ இலையை வைத்து நம்ம அர்ச்சனை செய்தால் கூட அந்த அளவுக்கு பலன் மிக்கதாம். அதனால வில்வ இலை மாலை கிடைத்தால் நீங்க தாராளமா அன்றைய நாள்ல வாங்கி கொண்டு செல்லலாம். இல்லைன்னா வில்வ இலை கிடைத்தது அப்படின்னா வில்வ இலையையும் நீங்க வந்து உங்களால முடிஞ்சதை நீங்க வந்து கொண்டு செல்லலாம். இந்த மாதிரி உங்களால முடிந்த அபிஷேக பொருட்கள் எதுவோ நீங்க அதை வாங்கி கொண்டு செல்லுங்கள். கண்டிப்பாக சிவராத்திரி நாள்ல நடக்கக்கூடிய எல்லா அபிஷேக ஆராதனைகளையும் கண்குளிர காணுங்கள். கண் உங்க வாழ்க்கையில எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கும். உங்களுக்கு அது கோடி புண்ணியத்தை வந்து கொடுக்கும். அதனால இந்த நாளை வந்து யாருமே தவற விடாமல் எல்லாருமே வந்து சிவபெருமானை வந்து கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்து வாங்க. உங்களால முடிந்த அபிஷேக பொருட்களையும் நீங்க வாங்கி கொண்டு செல்லுங்க. அர்ச்சனை பொருட்கள், வில்வ மா வில்வ இலை மாலை அல்லது வந்து நந்தி பகவானுக்கு அருகம்புல் மாலை, இதெல்லாமே நீங்க வாங்கி கொடுக்கலாம். உங்களுக்கு என்ன முடியுமோ அதை நீங்க வாங்கி கொடுத்து முழு நம்பிக்கையோட முழு பக்தியோட சிவபெருமானை நீங்க வணங்கி பாருங்க. உங்க வாழ்க்கையில இருக்கிற அனைத்து விதமான சகல விதமான தடைகளையும் நீங்கி சகல சௌபாக்கியத்தையும் கண்டிப்பாக கொடுப்பார்.